ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக சகல ஜனங்களும் அனுசரிக்க வேண்டிய சாமானிய தர்மங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் மகா பெரியவா முதல்ல அஹிம்சையை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கார். அடுத்தது உண்மை, அதாவது சத்தியம். சத்தியம் அப்படின்னாக்க வாக்கும் மனசும் ஒன்றாக இருக்கிறது தான். மனசில் ஒன்றும் வாக்கில் வேறொன்றுமாக இருந்தால் அதுவே அசத்தியம் அப்படின்னு பெரியவர்கள் லட்சணம் சொல்லியிருக்காங்க. மனதில் உள்ளதை வெளியிட்டு சொல்வதற்காகத்தான் பகவான் மனுஷனுக்கு பேசும் சக்தியை கொடுத்துருக்கார். மனசில் ஒன்றும் வாக்கில் வேறொன்றுமாக நாம் நடந்து கொண்டோமானால் அடுத்த ஜன்மத்தில் நமக்கு கொடுத்த பேசும் சக்தியை பகவான் பறித்து கொண்டு விடுவார். அதாவது மிருக ஜென்மத்தை கொடுத்து விடுவார். பூரண அகிம்சைக்கு நமது சாஸ்திரத்திலேயே சில விலக்குகள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் சத்தியத்துக்கு வேறொரு விதத்தில் விலக்கு இருக்குது, அதை கொஞ்சம் விளக்குறேன் அப்படின்னு சொல்லி பெரியவா ஆரம்பிக்கிறான். ஊரில் பலவிதமான அயோக்கியர்கள் இருக்காங்க. அதை பார்த்து வாஸ்தவமாகவே ஒருத்தருடைய மனசு கொதிக்கிறதுன்னு வச்சுப்போம். அவன் இந்த தப்பையெல்லாம் ஓயாமல் பண்ணிட்டு இருக்கான், இந்த தப்பையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். இவன் இந்த அயோக்கியத்தனத்தை சொல்லிகிட்டே இருக்கிற போது இவனுக்கு வாக்கும் மனசும் ஒன்றாகத்தான் இருக்குது. ஆனால் இவன் இப்படி சொல்கிறதுனால இவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. ஜனங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. தப்பு செய்கிறவர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. இப்படி வியர்த்தமாக எந்த விதமான பலனும் இல்லாமல் வாக்கும் மனசும் ஒன்றுபட்டிருக்கிறத சத்தியம்னு சொல்வதற்கு இல்லை அப்படின்னு பெரியவா சொல்கிறா. ஒருவன் மனசில் கெட்ட எண்ணங்கள் எழுகின்றன, அதை அவன் அப்படியே வாக்கில் வெளியிடுறான். அது சத்தியமாயிடுமா? ஆகாது. ஆகவே சத்தியம்னா வாக்கும் மனசும் ஒன்றுபடுவது மட்டும் அல்ல, நல்ல மனசிலே தோன்றுகின்ற நல்ல எண்ணங்களை வாக்கில் சொல்வதே சத்தியம், நல்ல விளைவுகளை உண்டாக்குவதே சத்தியம் அப்படின்னு பெரியவா சொல்கிறா. மக்களுக்கு நன்மை பயப்பதாகவும் பிரியமாகவும் எது இருக்கிறதோ அதுவே சத்தியம் அப்படிங்கிறதாக சத்தியத்துக்கு ஒரு லட்சணத்தை வகுத்திருக்காங்க. அதாவது சத்தியம் பூதஹிதம் பிரியம் அப்படிங்கிறாங்க. பேச்சினாலும் காரியத்தினாலும் எண்ணத்தினாலும் பிராணிகளுக்கு நன்மையை உண்டாக்குவதே சத்தியம், கெடுதல் செய்வது எல்லாம் அசத்தியமே. ஒருவனுக்கு நல்லதை சொன்னால் மட்டும் போராது, அதை அவன் ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் சொல்ல வேண்டும். நல்லதை கூட கடுமையாக சொன்னால் அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இவ்வாறு நிஷ்பலனாக போகிற நல்ல வாக்கு சத்தியம் ஆகாது. நல்லதாகவும் இருக்கணும், அது யாரை உத்தேசித்து சொல்லப்படுகிறதோ அவனுக்கு இன்பம் தரும் விதத்தில் ஹிதமாகவும் சொல்லப்பட வேண்டும். இதுவே சத்தியம்.
சத்தியத்தை சொல், பிரியமானதை சொல். சத்தியத்தை பிரியமாக சொல்ல முடியவில்லை என்றால் அப்பொழுது அப்படிப்பட்ட சத்தியத்தையும் சொல்லாதே. கேட்க பிரியமாயிருந்தாலும் அசத்தியத்தை சொல்லாதே அப்படிங்கிறது பெரியோர் வாக்கு. காமமும் குரோதமும் உள்ள மனசுலேருந்து இப்படிப்பட்ட பிரியமான நன்மையான வாக்கு வராது, க்ஷேமத்தையே உண்டாக்கும். சத்திய வாக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையாக காம குரோதங்கள் அற்ற நல்ல மனசு வேண்டும். ஆக சத்தியத்தின் லட்சணம் மனமும் வாக்கும் ஒன்றுபட்டிருக்கிறது. மனம் சுத்தமாக இருக்கிறது, வாக்கு சாந்தமாக ஹிதமாக இருக்கிறது. மொத்தத்தில் தனக்கு சித்த சுத்தியையும் பிறருக்கு க்ஷேமத்தையும் உண்டு பண்ணுவது ஆகும். சத்தியத்திலேயே ஒருத்தன் நிலைத்து நின்றுட்டாக்க அதற்கு ஒரு அவாந்தர பிரயோஜனமும் உண்டு. அதாவது அந்த சத்திய சந்தன் உத்தேசிக்காமலேயே ஒரு பிரயோஜனம் சித்திக்கும். அது என்னன்னு கேட்டாக்க, ஒருவன் சத்தியமே பேசி பேசி பழகிட்டாக்க கடைசியில் அவன் எது சொன்னாலும் அது சத்தியமாகிவிடும். இப்படிப்பட்டவன் மனம் அறிந்து பொய் சொல்லவே மாட்டான். ஆனால் அறியாமையாலோ தவறிப்போயோ அவன் ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லிவிட்டால் கூட அந்த தப்பே யதார்த்தத்தில் சத்தியமாக நடந்துவிடும். இதற்கு திருஷ்டாந்தமாக ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்கிறா. திருக்கடவூர் அபிராமி பட்டர் அப்படின்னு ஒரு அம்பாளுடைய பரம பக்தர் இருந்தார். அவர் அம்பாளையே நினைத்து பரவசமாக இருக்கிற போது உன்மத்தரை போல பிதற்றுவார். இதை பற்றி சரபோஜி மகாராஜா கிட்ட போய் பல பேர் துஷ்பிரச்சாரம் பண்ணுறாங்க. அபிராமி பட்டர் ஒரு குடிகாரர், பக்தர்னு வேஷம் போட்டுருக்கார் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட கோள் சொல்லி விடுறாங்க. சரபோஜி ராஜாக்கு இதை பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு தோன்றது. ஒரு நாள் சரபோஜி மகாராஜா திருக்கடவூரில் வந்து அபிராமியை தரிசனம் பண்ண வந்தபோது அங்கே தன் வசம் இழந்த பட்டரிடம் இன்றைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்குறார். அன்னைக்கு அமாவாசை. பட்டரோ அம்பாளுடைய பூர்ண சந்திர முகத்தையே தியானம் பண்ணிட்டு பரவசமாக இருந்ததுனால அரசர்கிட்ட இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டார். அரசன் தன்னிடம் மற்றவர்கள் பட்டரை பற்றி சொன்னது உண்மைதான் அப்படின்னு நினைக்கிறான். பட்டர்கிட்ட கேலியாக, அப்படியா சந்திரன் உதயமாகிவிட்டானா அப்படின்னு ஆகாயத்தை பார்ப்போம் அப்படின்னு தலையை தூக்குறான். அப்பொழுது வாஸ்தவமாகவே ஆகாயத்தில் பூர்ண சந்திரன் வந்து நிற்கிறது. அபிராமி பட்டர் சத்தியத்திலேயே ஊறி போயிருந்ததுனால தவறி போய் அவர் ஒரு அசத்தியத்தை சொன்னபோது அம்பாளே தன் தாடங்கத்தை கழற்றி ஆகாசத்தில் வீசி பூர்ண சந்திரனாக ஜொலிக்க பண்றா. மகான்கள் செய்கிற ஆசீர்வாதம், அவர்கள் கொடுக்கிற சாபம் எல்லாம் அப்படியே பலித்து விடுறதுக்கு காரணம் அவருடைய சத்தியத்தின் சக்தி தான். அவர்கள் எது சொன்னாலும் நடக்கும். இது சத்தியமாக இருப்பதன் அவாந்தர பிரயோஜனம் ஆகும். ஆனால் தான் சொல்வதெல்லாம் நடக்க வேண்டும்னு ஆசை கொண்டு அதன் பொருட்டாக ஒருத்தர் சத்தியத்தை அனுஷ்டிக்கக்கூடாது. உத்தேசம் இல்லாவிட்டால்தான் இந்த சக்தி தானாகவே வருமே ஒழிய, உத்தேசித்து விட்டால் அப்புறம் அது அவாந்தரமே அல்ல.
கர்ப்பமாக நம் தாயாரிடம் வைக்கப்படுவதிலிருந்து கடைசியில் தகனமாகிற வரையில் நம்மை சுத்தப்படுத்த சாஸ்திரங்களில் 40 சம்ஸ்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றோடு அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், சௌசம், இந்திரிய நிகிரகம் இவையும் நம்மால் அனுஷ்டிக்கப்பட்டால் நம் அழுக்குகள் எல்லாம் போய் நாம் உண்மையில் யார், சுவாமி என்பவர் யார், பரம சத்தியம் என்பது என்ன என்பதையெல்லாம் அறிகிற பக்குவம் உண்டாகும். பிறர் பொருள் மீது ஆசைப்படாமல் இருப்பதே அஸ்தேயம். சௌசம் என்பது சுசி அப்படிங்கிறதுலேருந்து வருது. சுசி அப்படின்னா சுத்தம். வெளியே சுத்தமாக தூய்மையாக ஆச்சாரமாக இருந்தால் அதுவே உள் தூய்மைக்கு உபகாரம் பண்ணும். நீராடுவது மற்ற மணி ஆச்சாரங்கள் இதன் கீழ் வரும். இந்திரிய நிகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரீர சந்தோஷத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்கிறது, எதை வேண்டுமானாலும் பார்க்கறது, எதை வேண்டுமானாலும் கேட்கிறது, எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவது, எதை வேண்டுமானாலும் பேசுவது அப்படியெல்லாம் இல்லாமல் இவற்றையெல்லாம் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவது தான் இந்திரிய நிகிரகம், அதாவது புலனடக்கம். யாராக இருந்தாலும் ஆசையை குறைத்து கொள்ள வேண்டும். ஆசை போகாமல் எந்த ஆத்ம சம்பத்தும் உண்டாகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் சொன்னதெல்லாம் சகல ஜனங்களுக்குமான சாமானிய தர்மங்கள் அப்படின்னு சொல்லி பெரியவா முடிக்கிறார். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.